ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்றுவார். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் தற்போத இளைப்பு என்ற தலைப்பில் 10வது பாடலில் அடிபிடித்து திரிகின்ற மறைகளெல்லாம் காணா அருள் வடிவை காட்டி நம்மை ஆண்டு கொண்ட கருணை கொடிபிடித்த குருமணியை கூடுமட்டும் வேறோர் குறிப்பின்றி இருப்பம் என கொண்டு அகத்தே இருந்தேன். படிபிடித்த பலர்பலவும் பகர்ந்திட இங்கு எனைத்தான் படு வழக்கிலிட்டு உலகெல்லாம் வெளியில் இழுத்து அழைத்தே மடிபிடித்து பறிக்க வந்த விதியை நினைத்தையோ மனம் அலைபாய்வதுகான் மன்றில் நடத்தரசே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். அடிபிடித்து திரிகின்ற மறைகளெல்லாம் காணா, இறைவன் தன்னை மறைத்து விட்டார். காரணம், காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தலைக்கும்படி செய்பவர் இறைவர். அவரும் அறிவின் வளர்ச்சிக்கு தக்கவாறு தன்னை வெளிப்படுத்தியுள்ளார். அன்று விஞ்ஞானம் கண்டது காற்றின் இயக்கம் மட்டும், ரேடியோ, தந்தி, லேண்ட்லைன் ஃபோன் எக்ஸட்ரா. அதேபோல் மெய்ஞானமும் சரியை 4, கிரியை 4, யோகம் 4, யோகத்தின் முடிவாகிய யோக ஞானம் 12ஆம் படியில் நின்று தவம் புரிந்தனர். இல்லறம் துறவரம் பற்றியது யாவும் துறந்து காடு மலை குகை முதலிய இடங்களில் தவம் இயற்றி காற்றின் இயக்கமாகிய மந்திரத்தை உருவாக்கி அதனை கருவாக்கி மூலாதாரம் தொடங்கி 6 ஆதாரம் கடந்து மனதை வென்று முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். யோகா ஞானத்தின் அனுபவம் அவரவருக்கு மாறுபடும்போது அவரவர் கூறிய கருத்தும் மாறுபட்டது. ஒருவர் கூறியதை அவரை சார்ந்தவர் ஏற்றனர், மற்றவர் ஏற்கவில்லை. வலியவன் எளியவனை துன்புறுத்தி ஏற்கச் செய்தான். இதனால் சண்டை, போர், எண்ணற்றோர் இறந்தனர். இதனை கண்ட எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சுதிரைவர் பெருமானை வருவிக்க உற்று சமரச சுத்த சன்மார்க்க பெருநெறியை பரவச் செய்தார். இதற்கு காரணம் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடுமோர் பவநெறி, அதாவது உலக நெறி பரவியது. அதனால் செந்நெறி அறிந்தனர். இறந்து இறந்து உலகோர் சிறு இருள் அடைந்தனர். ஆதலின் இனி நீ புன்னெறி தவிர்த்தொரு பொது நெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே தனிநடராஜ என் சர்க்குரு மணியே என்கின்றார் பெருமான். இதற்கு முன் அருள் என்பது மூலாதாரத்து மூண்டல்களை காலால் எழுப்பி அருளை பெற்றனர். இது மந்திரம் கூறி அஷ்டாங்க யோகம் நின்று தவத்தின் முடிவில் முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். ஆனால் இன்று அருள் என்பது இறைவனின் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நாம் சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும் என 23/5/1867 சத்திய தர்மசாலையை நிறுவி எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி நாம் எல்லோரும் மேலான நிலை அடைய சிவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதி வழங்கியுள்ளார். நீ தினசரி பலகாலம் அறமீறாது உன் தரத்துக்கு தக்கவாறு நீ பிற உயிரை காப்பாற்ற தீவினை குறைந்து கொண்டே வந்து நல்வினை கூடினால் எல்லாம் செயல்கூடும். அதுவரை துன்பம்தான். ஏன்னா ஓங்கி விழும் அடி தாங்கி விழும். நீ ஆற்றல் பெற்றால் பேராற்றல் கூடும். அருளை பெறக்கூடிய வழியை காட்டிவிட்டார், செய்தும் காட்டிவிட்டார். நம்மை ஆட்கொண்டு கருணை கொடிபிடித்த குருமணியை நீ ஜிவகாருண்யம் செய்து நீ ஆற்றல் பெறாமல் எதுவும் ஆகாது. அவர் தர்மசாலை நிறுவி ஆற்றல் பெற்றதால் பேராற்றல் கூடியது. அருட்சக்தி அருட்ஜோதி கூடியது. அருள் என்பது இறைவனின் தயவு, சக்தி ஜோதி என்பது பேராற்றல். அதனால்தான் நம் பெருமான் அருட்ஜோதி தெய்வமென ஆண்டு கொண்ட தெய்வம் எனவும் அருட்ஜோதி ஆணை என்ற அரையப்பாய முரசு எனவும் தெளிவாக கூறுகிறார். இதற்கு முன் கொடி அனுபவம் மூலாதாரம் தொடங்கி நிராதாரம் வரை சென்றனர். இது காற்றின் இயக்க யோக ஞான அனுபவம். ஆனால் இன்று சுத்த சன்மார்க்க கொடி கட்டி காட்டப்பட்டது. தர்மசாலை கொடிமரத்தில் 12 படி உள்ளது. 12 படி நாம் ஏறி நின்று 13வது படியில் கொடியை கட்ட வேண்டும். நம்முள் ஞான சரியை. ஞானம் என்பது தெளிவு, அறிவு, ஒளி. சரியை எல்லா உயிரினும் இறைவன் நீக்கமர நிறைந்துள்ளான் என நினைப்பது ஈஸ்வர பக்தி. அந்த பக்தி கொண்டு அவ்வுயிரின் முதல் துன்பமாகிய பசியை நீக்கி அவ்வுயிரை ஆன்ம விளக்கம் பெற செய்ய வேண்டும். பிற உயிரின் பசித்தியை நீ அணைத்ததால் உனக்கு பசித்தி மெல்ல மெல்ல குறைந்து உணவு அறவே நீங்கும்போது ஏற்படும் கொடிய அனுபவம். தொப்புள் தொடங்கி புருவமத்தி முடிய ஓர் நரம்பு உள்ளது. அதன் நுனியில் ஒரு ஜவ்வு தொங்குகிறது. அதன் மேல்புறம் கால் பக்கம் மஞ்சள் வர்ணம், கீழ்ப்பக்கம் முக்கால் பக்கம் வெண்மை வரணும். இது அவரவர் அறிவின் கண் அனுபவத்தில் விளங்கும் என்று பேருபதத்தில் கொடுக்கிறார். இப்படி புறத்தில் கட்டி காட்டிய சத்திய சன்மார்க்க கோட்டை கொடியை அகத்தில் கட்ட வேண்டும். இந்த கொடி ஜோதி வள பாகக் கொடியை என்பார். ஒளியின் இயக்கம் என ஈன்ற ஆதி கொடி என்பார். இவர் அருட்பெருஞ்சோதிரைவனின் செல்ல பிள்ளை ஆக்கினார் என்கின்றார். கூடு மட்டும் வேறொரு குறிப்பின்றி இருப்போம் என கொண்டு அகத்தே இருந்தேன். ஜோதி கொடியை தன் அகத்தில் கட்டி சுத்த பிரணவ ஞானதேகம் பெற்றுவிட்டார். ஆனால் யாருக்கும் தெரியாமல் மறைந்து விடுவார். அடியார்கள் வருத்தப்படுவதை அறிந்து அதிவிரைவில் வருவேன் என கடிதம் எழுதி உள்ளார். தயவால் ஆற்றல் கூடி அருட்சக்தி தயவு பேராற்றலாகிவிட்டது. அருள்நிலை பெற்றனை அருளொடி உற்றனை அருளரசு ஏற்றுகின்ற அருளிய சிவமே என அகவலில் பதிவு செய்கிறார். படிபிடித்த பலரும் பகர்ந்திட இங்கு இணைத்தான் படு வழக்கிலிட்டு உலகெலாம். உலகியல் வாழ்வே பொருளாகும் என வாழ்ந்த உலகியலார் நான் கூறிய அருளியலை பற்றி அறியாது அவரவர் என்னை பற்றி தவறாது பேசிட வெளியில் இழுத்து அளந்தே மடிபிடித்து பறிக்க வந்த விதி நினைத்த ஐயோன் மனம் அலைவதுகான் மண்டில் நடத்தரசு. மடி என்பது கணனி, திறந்து மூடும் கணப்பொறி. அதுபோல் இந்த காற்றின் இயக்கமாகிய எண்ணம் எப்பொழுதும் எதையாவது நினைத்து கொண்டே இருக்கும். அதனை நான் மூடிவிட்டேன். அதாவது மனதின் செயல்பாடை மடியாத நிலையில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் பசியை போக்கி என்னுடைய மன அலையை நிறுத்தி ஒளி இயக்கமாகிய ஆன்ம அறிவுடன் நான் சேர்க்கும் பொழுது இந்த இரட்டு இயக்கம் தயவினால் தயாவண்ணமாக பேரின்ப சித்தி பெருவாழ்வாகிய மரணமில்லா பெருவாழ்வை அடைந்தேன். என் பேராற்றலை பார்த்து இறைவன் தானே நானானான், நானே தானானான், தானே என் நாயகனாகி என்னுள் அமர்ந்து இன்று ஒளி தேகமாக யார் கண்ணுக்கும் அறியாவண்ணம் மறைந்து உள்ளேன். நீங்கள் ஜீவகாருண்ய வல்லபத்தால் உங்கள் கண் தயவொளி பெற்றால் என்னை காணலாம் என பெருமான் வலியுறுத்துகிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்க. நல்லோர் நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து. திரு அருட்பிரகாச ராமலிங்க பெருமான் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.